கொரடா கொரடா தீய கொரடா.
தீய கொரடா.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சரு welcome. என்ன விஷயம்னா, நேற்று எடுத்தேன் கொஞ்சோன்னு வீடியோ அவ்வளோக்கா எடுக்கல நண்பா. எப்படின்னா, நேற்று நைட்டு 3 மணிக்கு மேலே மச்சான் ரூமில் போய் சும்மா கொஞ்ச நேரம் ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து மச்சானோட போடலாம் அப்படின்னு பார்த்தேன். நிறைய பேரோட இங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ், என் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து அங்கே போய் டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு 4 மணி முடியும் பேசிட்டு வந்தோமா. எல்லோரும் பேசுகிற சவுண்டு எல்லாமே புரியலை. அதனால் ஒரு சின்ன ஒரு பிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், பாருங்கள் லைட்டாக. இல்லைன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இல்லை ப்ரோ, வேறு மாதிரி போடுங்க, நீங்கள் எப்போதும் போடுற மாதிரி போடுங்க. ஏன்னா இன்றைக்கி வீடியோ எடுக்கலை, நேற்று ஃபுல்லாக வேலை அந்த மாதிரி இதாகிடுச்சுனால அங்கே நைட்டு தான் போனேன். கொஞ்ச நேரம் எடுத்து வீடியோ போடுவேன்னா ஒரே சவுண்டு, நம்ம என்ன பேசணும்னு புரியல வீடியோவில். பசங்கன்னா நிறைய பேர் ஒரு 7-8 பேர் உட்காந்துருக்குவோம். அவங்கள்ட்ட பேசுகிறதா இந்த வீடியோக்கு பேசுகிறதாங்கிறது தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு நண்பா. அதனால தான் ஓகேங்களா. நம்ம சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தேன். எல்லோரும் ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் மெசேஜ் பண்ணி எல்லாருக்கும் சந்தோஷமாக பேசினேன், ரீப்ளை கொடுத்தேன். ஒரு சில நேரங்களில் ரீப்ளை இதுக்கப்புறம் நீங்கள் பேசி நான் கொடுக்கலன்னா, நான் ப்ளே பண்ணி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஏதாவது காலோ யாராவது ஃபோன் அடிச்சிருந்தாவோ நான் அதை அந்த காலுக்கு மெயினுக்கு போயிட்டேன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் நான் இது க்ரீன் கலர் காட்டாதா அந்த வாய்ஸு, அதனால் நான் கேட்டுட்டேன்னு நினச்சி விட்ருப்பேன். எதுவும் நினச்சிக்காங்க, திருப்பி கேளுங்க ரீப்ளேயில். நான் அதுக்கப்புறம் அதுக்கு கண்டிப்பாக பதில் கொடுக்குறேன். நேற்று கிட்டத்தட்ட ஒரு 20 நம்பருக்கு மேலே வந்துச்சு. யூகே அது இது, ஃப்ரான்ஸு, ரஃபிக் பாய், மதுரை, அடுத்தது ஏஜேஜே, அம்முயா, அவங்க நிறைய பேர் கமாண்டில் பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸ்ரீலங்கா ப்ரோ, எல்லார் பேரையும் நான் விட்டுட்டேம்மா. நேற்று நிறைய கமாண்டில் நான் அப்பப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி அதெல்லாம் எடுத்து வச்சு லாஸ்ட்டில் எழுதுவேன். நான் அதெல்லாம் விட்டுட்டேன். திருப்பி நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் மறுபடியும் நான் நேம் சொல்ல பார்க்குறேன். நேம் சொல்கிறது என்ன ஒரு காரணம், ஒரு மொபைல் இருக்கா, இதுலேருந்து நான் பார்த்து பார்த்து சொல்ல முடியல. நான் அந்த கமாண்டு கொஞ்சம் நேரம் கழித்து வேறு வேறு கமாண்ட் வந்துச்சுன்னா இந்த கமாண்டு கீழே போயிடுது, எந்த கமாண்டுன்னு தெரில நண்பா. அது ஒரு குழப்பம் இருக்குது. மெயினாக அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோன்னா நம்ம இன்னொரு செல்லு வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் ப்ராப்பராக அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு அவங்க பேர் அப்படியே பார்த்து பார்த்து படித்து ஈஸியாக சொல்லிடலாம். இப்போதைக்கு மொபைல் ஒன்றுலேயே தான் எடுத்துக்கிட்டு இதே பண்ணிக்கிட்டு இருக்கோமா, அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அது போயிடுது, மிஸ் ஆகிடுது. வீட்டுக்கு வரத்துக்குள்ளே வேறு ஏதாவது கமெண்ட் வந்துச்சுன்னா. ஓகே, நான் இன்றைக்கி தான் சும்மா தொழுது எழுதிட்டு இப்போ தான் வந்தேன். இதுக்கப்புறம் தான் வீடியோ எடுப்பேன். இது நேற்று அதாவது வியாழக்கிழமை வீடியோவையாக பார்ப்பீங்க, ஓகேங்களா? அதனால் சரி இதெல்லாம் பேசி விட்ருவோம். நேற்று ஒரு 20 நம்பருக்கு மேலேயே மெசேஜ் பண்ணியிருப்பேன் நண்பா எல்லாருக்கும். இன்றைக்கி வேணாலும் மொபைல் நம்பர் சொல்கிறேன், +966546861 733. இதான் என் வாட்ஸ்அப் நம்பரு, ஓகேங்களா? இதுலேயும் கொடுக்கலாம், சும்மா வாயால் சொல்லுவோமே, தேவைப்படுறவங்க தானே உன்னிப்பாக கவனித்து இது பண்ணுவாங்க. வேணா சொல்லவா, +966 54 6811733. ஓகேங்களா நண்பா? ஓகே, சின்ன வீடியோ தான் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகே. நல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது மணி 3.
மணி எத்தனை? மணி 3 நைட்டு தான். காலைல இருந்து டியூட்டியாக போயிடுச்சு, வெளில வரவில்லை, வீடியோ எடுக்க முடியல.
சரி, எங்க மச்சான் உங்களை பார்க்கவே இல்லைங்களா?
தம்பி திண்டிவனம் தம்பி
இது வந்து
பெரியவரெல்லாம் நல்லா இருக்காரா?
என்னடா டீ போட்டுட்டு இருக்கான் பாருங்க, இங்கே பாருங்க.
ஆமா, கருப்பட்டி காஃபி.
கருப்பட்டி இல்லை, வெள்ளை கட்டி தான்டா கருப்பட்டி.
இது கருப்பட்டி காப்பி கரெக்டா இருக்க போடு. வேற லெவல்ரா. தலைப்பு வேற லெவல்ரா. கருப்பட்டி காப்பி.
கருப்பட்டி காஃபி இல்ல, இது கருப்பட்டி டீ.
சென்சார் சென்சார்.
கருப்பட்டி டீ இல்லடா, வெள்ளை கட்டி தானடா போட்டேன், லாஸ்ட்ல கருப்பட்டிங்கிறா.
நான் கருப்பட்டின்னு வருதுல்ல.
நம்மளே ஒரு நம்ம தான் பேர் வைக்கணும்.
மெட்ராஸ்ல போறப்ப கருப்பட்டி காப்பின்னு போர்டுல போட்டிருக்கா இல்லையா? அது குடிச்சிருக்கியா?
ஆமா மச்சான், ஆமா மச்சான். ஆ
இது நான்
குடிச்சிருக்கியா இல்லையா?
குடிச்சிருக்க.
பாய், திண்டிவனம் டு சென்னை ஹைவேல
திண்டிவனத்துல நான்
மறைக்கணுமா?
நிறைய கும்பகோணம் டிகிரி காஃபிலாம் இருக்கும்.
ஆ ஆ
அது மாரி
அவன் ஊரை சொல்லிட்டான் பாத்தியா, திண்டிவனம்ட்டு.
ஆ அவன் எதா இருந்தாலும் திண்டிவனம் ஸ்பெஷலு, மறைக்கான மீன் பொரிச்சல், வாய்க்கா நண்டு, என்னென்னமோ சொல்றான் பாவா.
மேலப்பாளையம் வளைவு அங்கதானே இருக்கு.
மேலப்பாளையமா? மேலப்பாளையம் எங்கேயா இருக்கு?
பத்தி கடை காய்கறி கடை இருக்கியா?
மேலப்பாளையம் திருநெல்வேலியா?
பத்தி கடை காய்கறி கடை இருக்கியா?
ஆ மச்சான் மச்சான் ஒரு 4-5 பேர் மீச மணின்னு உனக்கு பேர் சுட்டினது ஒரு அமீர்னு ஒரு பையனா, அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிடு.
ஹாய் அமீர்.
டாடி
ஏ மெது வைடா, மெது வைடா, பொங்குதுரா பொங்குதுரா, ஊத்து
மீசைக்கு கீழே ஊத்துது, கீழே ஊத்துது.
கொரோனா தீயா
கொரடா கொரடா, தீய கொரடா.
கீழே போடா,
குறைய மாட்டேங்குது சீக்கிரம்.
தரைய போடா.
ஏதாவது திண்டிவனத்துல நீ போட்டியா டீ?
இல்ல இல்ல, கொஞ்சம் புது நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு.
ஆ பார்த்த சந்தோஷத்துல
அவங்கள பார்த்த ஒரு இன்பத்துல அதிர்ச்சியில இதுவாயிடுச்சு.
டீயை தூள உள்ள தள்ளு.
என்ன இருக்கு?
இனிப்பு இருக்கான பாரு, குடிச்சு பாரு.
இனிப்புலாம் இருக்கும், லாஸ்டா தான் செக் பண்ணணும்.
ஆ
என்ன ஒரு வண்டி, ரெண்டு வண்டி வச்சிருக்காங்க.
சரி சரி சரி.
மாதிரி
மச்சான் என்ன காலைல இருந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துச்சா இல்லையா?
தண்ணி
காலைல நாங்க அருமையான மந்தி பிரியாணி, நீங்க தான் வரவே இல்லை.
மந்தி பிரியாணியா? பழைய சோத்தை திண்டு விட்டு பச்சை
அந்த பக்கம் தானே இருக்கு சேலம்.
மந்தி பிரியாணி
தண்ணியை குடிச்சு விட்டு பல்ல
அந்த பக்கம் தான் இருக்கா?
சிக்கனு வந்து செட்டிநாடு சிக்கனு.
செட்டிநாடு சிக்கனா?
ஆமா
என்ன?
இன்னைக்கு தாண்டா திருநீர் இல்லாம சொல்லியிருக்கான், செட்டிநாடுன்னு மாத்தி சொல்லியிருக்கான்.
மணி எத்தனை?
ஆமா மச்சான் கரெக்டு.
மணி நண்பர்களே, நண்பர்களே,
பாய், எல்லாமே நம்ம ஊர் பேரே சொன்னா அப்புறம் எப்படி?
செண்டு 20 ரூபா மோந்து பாரு, அடிச்சிருக்கான், செம்ம வாசனை அடிக்குதானே?
நண்பர்களே,
ஆ நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? 20 ரூபா சொல்றான்டா ஊருக்கு போறதுக்கு ஒரு 20 பாட்டில் எல்லாரும் கொடுக்கறதுக்கு.
அந்த ரெண்டாவது அர்ச்சனை அது நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு. 20 ரூபா 15 ரூபா வாங்கலாம் போ.
ஆ
நாளைக்கு ஒரு 20 பாட்டில் வாங்கிட வேண்டியதான்.
ஆ சாலிஸ்
சார்லிஸு, சார்லிஸ்னா 40 ரூபாடா, 15 ரூபாய்க்கு கொடுறாங்கிறது பேரு சார்லிஸா?
வாங்கினா சேர்த்து வாங்கிட்டேன்.
ஆ இதா துருக்கி ஜாமா திருப்பி 5. ஐயோ
ஐயோ
இதான் ஏற்கனவே வாங்கிட்டு வந்துட்டியா? அப்புறம் என்ன?
சரி சரி, எப்போ வாங்கின?
ஒரு பொட்டி கட்டியாச்சு.
வாங்கிட்டேன் மச்சான்.
சொல்லவே இல்லை.
சொல்லாம யூஸ் பண்ணி பார்த்தோம்.
சொன்ன வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து
யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியல.
இல்லை மச்சான், அது எப்படின்னா விஷயங்கள் இருக்கு, அது சொல்ல முடியாது மச்சான். அதெல்லாம் சென்சார் பண்ண வேண்டியது இருக்கு.
சரி சரி, உண்மைதான். இல்லை இல்லை, கரெக்டு தான் சார்.
நிறைய பேர் இன்னைக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தேன். துபாய், யூகேல தான் ஒரு 3-4 பேர்
யார் நம்பரை கொடுத்தா?
ரசமணி இருக்கு வேணா
நம்ம வாட்ஸ்அப் நம்பர்னு ஒன்று கொடுத்தேன்.
சரி, ஆ சரி.
எல்லாரும் ஒன்றை பற்றி தான் மச்சான் கேட்டாங்க. மதுரை
மீசமணியா? ஆ
மதுரை ரஃபீக்கு ஹாய் சொல்லிடு,
ஆமாம், நிறைய பேர் பேர் சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையும் சொன்னவங்க எல்லாத்துக்கும் ஹாய்.
பேர் சொல்லி சொல்லணும்பாங்க மச்சான். ஒரு 4-5 பேர் கமாண்டு போயிடுச்சு மச்சான்.
ஆ ஆ அப்படியே அதை இடையில சொல்கிறேன்.
அதை
என் பொண்ணுலேருந்து பாரு.
உன் ஃபோன்லேருந்து பார்த்தா ம்
ம், யார் யார் சொன்னீங்களோ எல்லாத்துக்கும் ஹாய்.
ம்
சரிங்களா? ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் மதுரை மீசமணின்னுட்டு
எல்லாரோட பேர் சொல்லணும்னு ஆசை தான்.
ஏம்பா டேய் நல்லா இருக்கீங்களா?
மச்சானுக்கு நினப்பு இல்லை.
நினப்பு இல்லை, விட்டுட்டேன் மச்சான். எழுதவும் இல்லை மச்சான். நிறைய இன்னைக்கு
யார் யார் சொன்னீங்களோ எல்லார் மேலேயும் உங்கள் மேலே பாசம் இருக்குது, அன்புலாம் இருக்குது.
இல்ல அப்படிலாம்
அன்பு பாசம் நேசம் மெயின்ல வச்சிருக்கீங்க.
மைண்டில் வச்சுருக்கோம், வைக்காமலாம் இல்லை, நிறையா வச்சுருக்கோம்.
ரொம்ப வச்சிருப்ப போல இருக்கு.
அதனால் உங்களுக்கு ஒன்றா உயிராக கொடுப்போங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம்.
கூட கொடுக்க மாட்டாங்க.
என்ன சொல்றாரு
என்ன இது, என்ன இது, 2 நிமிஷம் கலாச்சி விட்டு போயிட்டாரு.
இந்த தம்பி திண்டிவனா வாடா, உன்னையும் நிறைய பேர் கேட்டாங்க. ஆணழகன் நீ தானேடா.
ஆனா
ம்
சரி, நீங்க நான் ஒன்னேன்னு கேட்டுக்கிறேன்.
அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே.
ஆணழகன்னு சொன்னது யாரு? எங்களையெல்லாம் பார்த்தா ஆணழகனான்னு தெரியலையா? மச்சானை பார்த்தா ஆணழகனான்னு தெரியலையா?
அசருவு
எங்களை மட்டும் அடாவதி அத்திக்கடை பஞ்சு வட்டி சருப்பு, இவன் மட்டும் ஆணழகனா?
அடாவடி செருப்பு. இன்னைக்கு எழுதுறது அஸ்வத் வியூஸா அர்சத் வியூஸா என்னமையா?
நேரம்
ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
AJJ
சரி, அவங்க மனசுல பட்டதை எழுதியிருக்காங்க. சரி, எல்லாத்துக்கும் சந்தோஷம், எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம்,
தீபா
ஆம்ஸ்.
எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். என்ன தானே மச்சான்?
அக்செப்ட் இல்ல, அக்செப்ட்.
அக்செப்ட் பண்ணிக்கிறோம், விட்டுருங்க.
எங்களுக்கு தெரியாது தம்பி, நீ படிச்சவனாரு.
சும்மா நிப்பாட்டு, படிச்ச ரொம்ப.
என் மச்சான் அதுக்குன்னு கலாய்க்காத, வெறியாயிருவான்.
நானும் 10th fail தான் பை.
10th டேய் நீ 10th ஃபைலு.
இருந்தாலும் கொஞ்சமாவது கொஞ்சம் பாய். 10 வருஷமா என்னத்த இது பண்ணாரு இவர் வெளிநாட்டுல வந்து.
இரு இரு, நீ 10th file மச்சான் தேர்டு பாசுடா.
தேர்டு பாஸ் இது பாஸ்.
நீ ஏன் இப்ப கலாச்சி விடுற?
இல்ல மச்சான், நம்ம பாசு, அவன் ஃபைலு.
ஓ, ரொம்ப பாஸு. நான் SSLC பாஸ்ண்ணே. என்ன என்னமோ சொல்ற மாதிரி வாயில வர மாட்டேங்குது.
நீ 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் ஃபைல்னா எஸ்எல்சினா 10வது பைத்தியமொழியே.
SSLC pass. அப்படியா?
ம்
பாஸ் பெருசா ஃபைல் பெருசா?
எஸ்எஸ்எல்சினா 10th.
நான் பாசு பெருசா ஃபைல் பெருசா?
சரி, ஆணழகன்ட்டு என்ன சொன்னது உங்களுக்கு என்ன உங்களுக்கு வலிக்குது?
டேய், நான் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்
எங்க வலிக்குது?
எங்களையும் சேர்த்து தானே சொல்லியிருக்கணும்.
எஸ்எஸ்எல்சி ஃபெயில் இல்ல,
உங்களை சேர்த்து சொல்லியிருக்கணும்னா பாய்,
ஏன் நாங்களாம் ஆனாலும் இல்லையா?
பாஸ் நான்.
அவங்களுக்கு பாக்குற மக்களுக்கு தெரியும் யார் யார் ஆணழகன் மாரி இருக்காங்க, யார் யார் கேட் மாரி இருக்காங்கன்ட்டு.
என்ன என்ன
இடையில அப்படின்னு நிறுத்திட்டான், விட்டுரு.
சரி விட்டுரு.
அசிங்கம்.
பாக்குற மக்களுக்கு தெரியும்.
ஒரு நிமிஷம், ஒரே கோக்கோவா இருக்கு. ஒரு 5 நிமிஷம். இன்னைக்கு இந்த வீடியோ ஒண்டி தான், வேற எந்த வீடியோ விளாக் எடுக்கவே இல்லை. இது ஒண்டி தான் ஃபுல்லா வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.